ஹாய் தோழர்களே, தோழிகளே, இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வரதட்சணை வாங்குறது சரியா தப்பா, அதை பத்தி நாம மக்கள்கிட்ட போயிட்டு கேட்டு தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த காலத்துல வரதட்சணை வாங்குறது சரியா தப்பா? சரியா தப்பா?
வரதட்சணை வந்து தப்பு. வரதட்சணை வாங்கக்கூடாது. வரதட்சணை வாங்குறதால பல குடும்பம் வந்து அழிஞ்சு வீணா போகுது, தற்கொலைக்கு போகுது. அதனால வரதட்சணை வாங்கக்கூடாது.
சரி, இந்த காலத்துல அதே மீறி வாங்குறாங்களே, அவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
அதிக மாதிரி வாங்கினா அவங்களும் போலீஸ்ல கொடுத்து தண்டனை தான் கொடுக்கணும்.
தண்டனை தான் கொடுக்கணும் சொல்றீங்க.
தண்டனை தான் கொடுக்கணும். வரதட்சணை வாங்கவே கூடாது. ஏன்னா சில பேர் இருக்கப்பட்டவங்க கொடுக்குறாங்க, இல்லாதப்பட்டவங்க என்ன பண்றாங்க, கஷ்டப்படுறாங்கல்ல.
கஷ்டப்படுறாங்க.
அதனால வரதட்சணை ஒழிக்கணும். வரதட்சணை கொடுக்கவே கூடாது.
சரி. இந்த காலத்துல வரதட்சணை வாங்குறது சரியா தப்பா?
சரிதான்.
இந்த காலகட்டத்துல வரதட்சணை வாங்குறாங்க, அது சரியா தப்பா?
அது சரியில்லைங்க.
வரதட்சணை வாங்க சரியில்லை.
வரதட்சணை வாங்குறது சரியில்லை.
தப்பு, அது வாங்கக்கூடாது சட்டப்படி.
மற்றபடி வாங்க கூடாது. அவங்க எவ்வளவு கஷ்டத்துல பொண்ணு எல்லாம் வளர்க்குறாங்க போறாங்க, அவங்க எவ்வளவு படிக்க வைக்கிறாங்க, அவங்களுக்கு உதவி செய்யறது தானே படிக்க வைக்கிறாங்க மாப்பிள்ளை வீட்டுல.
அவங்கள வந்து போலீஸ்ல
ஆமா,
அப்ப அதுக்கு எதுக்கு வரதட்சணை கொடுக்கணும்? அவங்க செய்யற சீரை மட்டும் அவங்க வாங்கிக்கணும்.
இப்போ வரதட்சணை வாங்குறது வந்து தப்புன்னு சொல்றீங்க.
தப்பு தாங்க தம்பி.
சரி, கேமரா பாஸ் வரதட்சணை வாங்காதீங்க.
வரதட்சணை வாங்க கூடாதுதான் யாரா இருந்தாலும். சட்ட தப்புங்க இது.
சரி,
தப்பு தான், வாங்கக்கூடாது.
அவங்க படிக்க வச்சு ஆளாக்குறாங்கன்னா அவங்க வந்து நல்லதுக்கு தான், அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு நல்லதுக்கு தான் படிக்க வைக்கிறாங்க. ஒரு டிகிரி படிக்க வைக்கிறாங்க.
படிக்க வைக்கிறது கஷ்டம்.
கஷ்டம், அதே கஷ்டம் தாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு மக்கள் ஒரு பிள்ளைய படிக்க வைக்கிறாங்க, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இப்ப பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்மளும் அது மாதிரி தானே வளர்ந்தோங்க.
ஆமா, இந்த காலகட்டத்துல வரதட்சணை வாங்குறாங்க, அது சரியா தப்பா?
வாங்கக்கூடாதுப்பா, தப்பு. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சு நம்ம கட்டி கொடுக்கணும், செய்க்கிறோம். பொண்ணை பெத்தவங்க பாவம், ஆம்பளை பெத்தவங்க இப்படிலாம் கேக்குறாங்க. அது தப்பு. நம்ம பொண்ணுக்கு போடுறத போடுங்க. நாங்க பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கா, அந்த குடும்பத்துக்கு நான் தான் வச்சு காப்பாத்தணும். எனக்கு பவுனு போடு, 10 பவுனு கொடு, 5 பவுனு கேட்க கூடாது இந்த காலத்துல. நம்ம குடும்பத்துக்கு நல்ல பொண்ணா இருக்கா, அது போதும். அப்படிதான் செய்யணும் இப்ப இந்த காலகட்டம். என்ன செய்யணும்?
இப்ப வரதட்சணை வாங்குறதுனால எல்லாருமே கஷ்டப்படுறாங்க எல்லா ஃபேமிலி.
கஷ்டப்படுறாங்க தம்பி, கஷ்டம் தான் படுறாங்க.
கஷ்டப்படுறாங்க, தப்பு. பொண்ணை பெத்துனாங்களா வேதனை கவலை வச்சு உக்காந்துருக்கோம்.
எவ்வளவு வேதனைப்படுறாங்க தெரியுமா?
இந்த காலகட்டத்துல வரதட்சணை வாங்குறது சரியா தப்பா?
தவறுங்க. அது வந்து வரதட்சணை வாங்குறது, மாப்பிள்ளை வீட்டுல வரதட்சணை வாங்குறது தவறு. நம்ம பொண்ணை பெற்ற ரொம்ப அதுக்கு என்ன கண் கலங்காம வச்சிருக்கணுமோ அதுக்கு சேர்ந்து நம்ம போட்டு செய்யற எல்லாமே வந்து அதை வந்து கண்ணியங்கௌரவமா வச்சு குடும்பம் பண்ணா கரெக்டா இருக்கும். வரதட்சணை எனக்கு அதை செய்ய, இதை செய்ய, அதை செய்யணுங்கிறாங்க பாரு, அது மாபெரும் தவறு. அது வந்து என்னை பொறுத்த அளவுக்கு நான் 2 பொண்ணை வச்சிருக்கிறேன். என் பொண்ணுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். என் பொண்ணை பத்திட்டு பொண்ணுக்கு என்ன செய்யணும்னு நான் கடமையோடு நான் செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். நீங்க இதுக்கு மேல வந்து நீங்க எதிர்பார்க்கறதுக்கு வந்து தவறான செயல். அப்ப நீ இந்த பொண்ணுக்கு நீ என்ன செய்வ?
சொல்லுங்க பாப்போம்.
வரதட்சணை வாங்குறது தப்பு.
வரதட்சணை வாங்குறது தப்பு. வரதட்சணை கேட்கறது, வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்றது நல்ல குடும்பஸ்த பையன், நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க.
வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ண.
வரதட்சணை மாப்பிள்ளை வீட்டு தான் பொண்ணு வீட்டு தான் நம்பி மாப்பிள்ளை வீட்டை வாழணுங்கிறது வந்து அவசியம் இல்லாத வேலை. நீ ஆம்பளை தானே, நான் சம்பாதிக்கிறீல்ல, நம்ம பொண்டாட்டி நம்ம வச்சுக்கணும்னு நீ என்ன கணக்கு பண்ணி நீ எவ்வளவு சேஃப்டி பண்ணணுமோ சேஃப்டி பண்ணி வச்சுக்கணும்.
ஆமா. ஆமா. வரதட்சணை என்பது பெண்களை பொருளாக பார்க்கும் ஒரு கருவியாகும். அப்படி அது பிரதிபலிக்குது. வரதட்சணையால பெண்களோட சுதந்திரத்தையும் மதிப்பையும் அது குறைத்து போடுகிறது. வரதட்சணை குடும்ப வன்முறைக்கு வழிவகுக்குது. வரதட்சணை கேட்டு பெண்களை கொடுமைப்படுத்துவதும் கொலை செய்யறதும் இங்க நிகழ்ந்துகிட்டே இருக்கு. வரதட்சணையை எப்படி ஒழிக்கலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, வரதட்சணையில இருக்கும் தீமைகளை மக்களிடம் கொண்டு சேர்த்து அதை நம்ம சொன்னா அவங்களுக்கு விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்தினா இங்க வரதட்சணையை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஒழிக்கலாம். வரதட்சணை என்பது ஒரு சமூக பிரச்சனை. இந்த பிரச்சனையை ஒழிக்க நம்ம எல்லோருமே போராட வேண்டும். இந்த வரதட்சணையால ரொம்ப குடும்பங்கள் இங்க பாதிக்கப்படுது. இதுல யார் அதிகமா பாதிக்கப்படுறாங்கன்னா ஏழ்மையான குடும்பம் தான் இங்க நிறைய பாதிக்கப்படுது. இந்த ஏழ்மையான குடும்பங்கள் பாதிக்கப்படுறது இல்லாம பெண்களுக்கு இங்க பெரிய பெரிய அநீதிகள் இங்க நடந்துகிட்டே இருக்குது. வரதட்சணையை ஒழிக்க நம்ம எல்லோருமே முன்வர வேண்டும். நான் இன்றைய கால இளைஞர்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இனிமேலும் நீங்கள் திருமணம் செய்யும் நினைத்தால் வரதட்சணை வாங்காம திருமணம் செய்துக்கோங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, இது ஒரு சமூக மாற்றத்துக்கு வழிவகுக்கும். அப்படி நீங்க வரதட்சணை வாங்காம இங்க திருமணம் செஞ்சீங்கன்னா உங்களை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு நீங்க நல்லது செய்றீங்கன்னு அர்த்தம். ஏன்னா வரதட்சணை கொடுமையால இங்க நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்படுது. வரதட்சணை கொடுப்பதற்கு பயந்துகிட்டு இங்க நிறைய பெற்றோர்கள் பெண் குழந்தையை ஏன் பெற்றோம் அப்படின்னு ஒரு கேள்வி அவங்களுக்குள்ள அவங்க மனதுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. நாங்க மக்கள்கிட்ட போய் கேட்கும் போது இந்த ஒரு பதில் அதிகமா எங்களுக்கு தென்பட்டது. அது மட்டும் இல்லாம இதை தான் எங்க கிட்ட அதிகமா சொன்னாங்க. வரதட்சணையால இங்க பெரிய கொடுமைகள் நடந்துகிட்டே இருக்கு. இனிமேலும் வரதட்சணை இங்க யாரும் வாங்காம திருமணம் செஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வரதட்சணை வாங்காம திருமணம் செய்வது மிகவும் நல்லது. வரதட்சணை வாங்குவது இந்தியாவில் சட்டப்படி பெரும் குற்றமாகும். அப்படி நீங்க வரதட்சணை வாங்குனீங்கன்னா உங்களுக்கான தண்டனை இங்க இருக்குது. நீங்க மறைமுகமாகவோ இல்ல நேரடியாகவோ நீங்க வரதட்சணை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு 6 மாசத்துல இருந்து 2 ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு சிறை தண்டனை உண்டு. அது மட்டும் இல்லாம 10,000 நீங்க அபதாரமும் கட்டணும். அதே மாதிரி நீங்க வரதட்சணை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 5 ஆண்டுல இருந்து 10 ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு சிறை தண்டனை உண்டு. திருமணமான பெண்ணை நீங்க கல்யாணம் பண்ணிட்டு நீங்க வரதட்சணை கேட்டாலும் 3 ஆண்டுல இருந்து 5 ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு சிறை தண்டனை உண்டு. எந்த ஒரு அரசாங்கமும் இது மேல தீவிர விசாரணை பண்ணாம அதை போற போக்குல விட்டுட்டாங்க. ஆனா வரதட்சணை வாங்குவது மிகப்பெரிய தப்பு, மிகப்பெரிய தப்பு. இனிமேலும் நீங்க வரதட்சணை வாங்காதீங்க. அதே மாதிரி இது மேல அரசாங்கம் ஒரு கவனத்தை கொண்டு வந்து அரசாங்கமும் வரதட்சணை வாங்குவது தவறுன்னு சொல்லி அது வாங்குறவங்க மீது சரியான தண்டனையும் கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் இங்க வரதட்சணை கொடுமைகள் இங்க குறையும். அதுக்கு அரசாங்கமும் முன்வர வேண்டும், மக்களும் முன்வர வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.